யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன பறவை அது ஆயிரக்கணக்கான மைல்கள் பயணம் செஞ்சு திரும்பவும் எங்க கிளம்பிச்சோ அதே இடத்துக்கே துல்லியமா வந்து சேருது. இது எப்படி சாத்தியம்? அதோட கண்ணுல ஏதாவது திசை காட்டி இருக்கா? இல்லைனா அதோட மூளைக்குள்ளேயே ஒரு GPS map பதிஞ்சிருக்கா? இந்த சின்னஞ்சிறு பறவைகளோட பயண ரகசியங்களை விஞ்ஞானிகள் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த பறவைகள் சாதாரணமானவை இல்லை. பூமியோட காந்த புலத்தை அதால உணர முடியும். வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களை பார்த்து அதுக்கு வழி தெரியும். ஆச்சரியமா இருக்குல்ல? காற்றுல இருக்கிற கண்ணுக்கு தெரியாத ஒளிகளை கூட அது பின்தொடரும் ஆற்றல் கொண்டது. இந்த ரகசியங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டு அந்த பறவைகளோட மனசுக்குள்ள ஒரு பயணத்தை மேற்கொள்ள நீங்க தயாரா இருக்கீங்களா? வாங்க, சிறகுகளின் திசை காட்டி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வலசை போதலுக்கான காரணங்கள். ஏன் இந்த சின்ன பறவைகள் இவ்வளோ பெரிய பயணத்தை மேற்கொள்ளணும்? சும்மா தன்னோட இடத்துல சந்தோஷமா இருக்கலாமே. பறவைகள் வலசை போறதுக்கு 3 முக்கிய காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் உணவுக்கான தேடல். ஒரு இடத்துல குளிர்காலம் ஆரம்பிக்கும் போது பூச்சிகள், பழங்கள், தாவரங்கள்னு எல்லாமே குறைஞ்சு போயிடும். ஆனா பறவைகளுக்கு தொடர்ந்து உணவு தேவை. அதனால இங்க உணவு கிடைக்கலனா வேற எங்க அதிகமா உணவு இருக்கோ அந்த இடத்தை தேடி வலசை போக ஆரம்பிக்கும். உணவு தேடல் தான் முதல் காரணம். இரண்டாவது காரணம் இனப்பெருக்கம். பெரும்பாலான பறவைகள் குளிர்காலத்துல இனப்பெருக்கம் செய்யாது. வசந்த காலத்துல அல்லது கோடை காலத்துல தான் இனப்பெருக்கம் செய்ய விரும்பும். அதுவும் இல்லாம தன்னோட முட்டைகள், குஞ்சுகளை பாதுகாப்பா வச்சுக்க ஒரு பாதுகாப்பான இடம் வேணும். அதனாலதான் ஒரு சிறந்த பாதுகாப்பான இடத்தை தேடி பயணிக்கும். மூன்றாவது காரணம் வானிலை. சில பறவைகளால அதிக குளிரையோ அதிக வெப்பத்தையோ தாங்க முடியாது. அதனால ரொம்ப குளிர் அதிகமாகும் போது அங்கிருந்து கிளம்பி மிதமான வெப்பம் இருக்கிற ஒரு இடத்துக்கு போகும். சுருக்கமா சொல்லணும்னா உணவு, இனப்பெருக்கம் மற்றும் வானிலை தப்பித்தல், இந்த 3 காரணத்துக்காக தான் பறவைகள் வலசை போகுது. எல்லா பறவைகளும் ஆயிரக்கணக்கான மைல்கள் போறதில்ல. சில பறவைகள் தன்னோட தேவைக்காக குறுகிய தூரம் தான் வலசை போகும். அதுல முதல்ல பார்க்க போறது உயரத்தை மாற்றுதல். சில பறவைகள் ஒரே இடத்துல தான் இருக்கும். ஆனா மலைகள்ல வாழும்போது குளிர் அதிகமாகி உணவு கிடைக்கலனா மலையோட உயரமான பகுதியிலிருந்து கீழே இருக்கிற பள்ளத்தாக்குக்கு வந்துடும். குளிர்காலத்துல பள்ளத்தாக்குல இருக்கும். அப்புறம் கோடைக்காலம் வந்ததும் திரும்ப மலை உச்சிக்கு போயிடும். இதுக்கு குறுகிய வலசை அப்படின்னு பேரு.
இரண்டாவது, நீர்நிலைகள் தேடல். உதாரணத்துக்கு நம்ம இந்திய பறவைகள் சில இடங்கள்ல வறட்சி அதிகமாகும் போது அங்க இருக்கிற ஏரி, குளம் எல்லாம் காஞ்சு போயிடும். அப்போ அந்த பறவைகள் தன்னோட நீர் தேவையும் அதில் கிடைக்கும் உணவையும் தேடி பக்கத்துல இருக்கிற தண்ணீர் இருக்கிற இடத்துக்கு போயிடும். தண்ணி வந்ததும் திரும்ப வந்துடும். இதுவும் ஒரு குறுகிய வலசைதான். அடுத்தது நீண்ட தூரம் வலசை போகும் பறவைகள். இப்போ நம்மளை ஆச்சரியத்துல ஆழ்த்துற நீண்ட தூர பயணிகளை பத்தி பார்த்திருக்கலாம். இவங்க தான் அண்டார்டிகாவில இருந்து ஆர்டிக் வரைக்கும் பயணம் செய்கிற ஆச்சரியமான பறவைகள். அதில் முதல் பறவை arctic tern. இது ஒரு உலக பயணி அப்படின்னு சொல்லலாம். உலகில் மிக நீண்ட தூரம் வலசை போற பறவை எதுனா அது arctic tern பறவை தான். இது வருஷத்துக்கு 80,000 கிலோமீட்டருக்கும் மேல பயணம் செய்யுது. பூமியோட ஒரு முனையில இருந்து இன்னொரு முனைக்கு, அதாவது ஆர்டிக்ல இனப்பெருக்கம் செஞ்சுட்டு அங்க குளிர் ஆரம்பிச்சதும் அண்டார்டிகாவை தேடி போகும். உலகத்துல ஒரே வருஷத்துல 2 முறை கோடை காலத்தை அனுபவிக்கிற ஒரே பறவை இதுதான். அடுத்ததா வார்ப்ளஸ் மற்றும் ஹம்மிங் பறவைகள். இந்த வார்ப்ளஸ் பறவைகள் ரொம்ப சின்ன பறவைகளா இருந்தாலும் கனடால இருந்து தெற்கு அமெரிக்கா வரைக்கும் ஆயிரக்கணக்கான மைல் பயணம் செய்யுது. இந்த ஹம்மிங் பறவைகளும் ரொம்ப சின்னது. ஆனா மெக்சிகோ வளைகுடாவை தாண்டி நிற்காமல் ஓய்வு எடுக்காமல் கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும் சக்தி இதுக்கு இருக்கு. அடுத்ததாக இந்தியாவுக்கு வலசை வரும் முக்கிய பறவைகள். நம்ம இந்தியாவுக்கும் பல நாடுகள்ல இருந்து பறவைகள் வருஷா வருஷம் விருந்தாளியா வருதுங்க. அதுல முதல் பறவை ஃப்ளமிங்கோ. இது ஒரு இளஞ்சிவப்பு அழகு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃப்ளமிங்கோ பறவைகள் பெரும்பாலும் சைபீரியா, கஜகிஸ்தான் போன்ற இடங்கள்ல இருந்து இந்தியாவுக்கு வருது. மராட்டிய மாநிலத்துல இருக்கிற சால்ட் ஃபிளாட்ஸ்ன்னு சொல்ற உப்பு சதுப்பு நிலங்களுக்கு ஆயிரக்கணக்கில் வரும்போது அந்த காட்சியை பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இங்க இனப்பெருக்கம் செஞ்சுட்டு திரும்ப போயிடும். அடுத்த பறவை சைபீரியன் கிரேன். இது ஒரு பனி பிரதேசத்து நண்பன் அப்படின்னு சொல்லலாம். இது உலகத்திலே ரொம்ப அபூர்வமான பறவைகளில் ஒன்று. ரஷ்யால இருந்து கிட்டத்தட்ட 4000 மைல் தூரம் கடந்து நம்ம இந்தியாவுக்கு வரும். நம்ம நாட்டில் இருக்கிற பரத்பூர் பறவைகள் சரணாலயம் இதுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஆனா இப்போ இதோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்றாங்க. மூன்றாவதாக பிரமினி டக். அது மட்டும் இல்ல, பெலிகன்ஸ். பிரமினி டக்கும் சைபீரியா, திபெத் பகுதியிலிருந்து குளிர்காலத்துக்கு இந்தியாவுக்கு வரும். பெலிகன்ஸ் அதிக அளவு மீன் இருக்கிற ஏரி, கடல் பகுதிகளுக்கு தெற்கிலிருந்து வரும். இயற்கையின் அற்புதம் மற்றும் ஆச்சரியங்கள். இந்த வலசை போதல்ல சில ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு.
அதில் சிலவற்றை இப்போ பார்க்கலாம். பறந்தே வாழும் பறவைன்னு ஒன்று இருக்கு. அது என்ன பறவை அப்படின்னா ஷிஃப்ட். ஷிஃப்ட்னு ஒரு பறவை இருக்கு. இதில் சில இனங்கள் ஒரு சாதாரண மனுஷனை போல 10 மாசம் வரைக்கும் இடைவிடாமல் காற்றில் பறந்தபடியே இருக்குமாம். சாப்பிட்றது, தூங்குறது, என் இனச்சேர்க்கை கூட காற்றில் பறந்தபடியே தான். இந்த ஷிஃப்ட் பறவை தரையில் கால் வைக்கவே இல்லையாம். வழிகாட்டி காந்தப்புலம். பறவைகள் வலசை போகும்போது நம்ம கண்ணுக்கு தெரியாத பூமியோட காந்தப்புலத்தை ஒரு இயற்கை திசை காட்டி போல பயன்படுத்துது. இது பறவைகளோட மூளைக்குள்ள நடக்கிற ஒரு மிகப்பெரிய ரகசியம்னு சொல்லலாம். குஞ்சுகளின் முதல் தனிப்பயணம். போர்ட் ஷியர்வர் அப்படின்ற ஒரு பறவை இருக்கு. இது வலசை போகும்போது பறக்க தெரியாத தன்னோட குஞ்சுகளை கூட்டிலே விட்டுட்டு போயிடும். அந்த குஞ்சுகள் கிட்டத்தட்ட 2 வாரம் பட்டினிலே இருக்கும். தன்னோட உடம்புல சேமிச்ச கொழுப்பை வச்சு உயிர் வாழும். அப்புறம் அதுங்க பறக்க கத்துக்கிட்டதும் தனியாகவே யாரோட உதவியும் இல்லாம தன்னோட மரபணுல இருக்கிற உள்ளுணர்வை மட்டும் நம்பி வடக்கு பசிபிக் நோக்கி தன்னோட முதல் பயணத்தை தொடங்குமாம். ஒரு தாய் சொல்லி கொடுக்காம குஞ்சு பறவை தனியா கிளம்பி போற இந்த நிகழ்வு உண்மையிலே இயற்கையோட ஒரு அற்புதம். இதேபோல் மேலும் பல ஒளி புத்தகங்கள் நம் உலகத்தமிழ் கல்விக் கழகத்தால் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றை பார்வையிட www.worldtamilacademy.com என்ற இணையதளத்தை அணுகவும்.